நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலமும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும். கண்டினியூவா ஒரு ஃப்ளோயிங்ல இருந்துட்டே இருக்கும், கண்டினியூவா பப்ளிங் ஆகிட்டே இருக்கும், கொந்தளிச்சுட்டே இருக்கும். எங்க நடக்குது? ஹார்ட்ல, இருதயத்துல நடக்குது. அதை தான் சொல்றாரு. நான் கொடுக்கிற தண்ணி வந்து சமாரியா ஸ்திரீட்ட தான் இதை பேசுறாரு. அந்த ஸ்திரீ வந்து ரொம்ப தூரத்துல இருந்து தண்ணி எடுக்க வந்திருக்குது. அந்த அம்மாக்கு பிசிக்கலா சமையல் செய்யறதுக்கு தண்ணி தேவைப்படுது. ஆனா உள்ள பாத்தீங்கன்னா ஹார்ட்லயும் ரொம்ப வறண்டு போயிருக்கு. கடவுளை குறிச்ச எந்த நீர் ஓட்டமும் இல்ல. வறட்சியை பாக்குறார் தேவன். நமக்கு எங்க ஜெபம் பண்ணணும்னே தெரியல, பல விதமான குழப்பத்துல இருக்குது. அதனால இவர் சொல்றாரு, நான் தண்ணியை உன்கிட்ட கேட்டதை குறிச்சு நீ ஆச்சரியப்படுற, ஆனா நீ நான் யாருன்னு தெரிஞ்சா என்கிட்ட நீ என்ன தண்ணி கேட்பனா இந்த ஜீவ தண்ணீரை கேட்ப. நான் யாருன்னு உனக்கு தெரியாதனால தான் போதகரே கிணறு ஆழமா இருக்கே, இந்த தண்ணி எப்படி எடுப்பேன்னு நீ கேட்கற. ஆனா என்கிட்ட இருக்க தண்ணி அது வந்து நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்று. இங்கிலீஷ்ல ரொம்ப அருமையா இருக்குது. கண்டினியூ ஃப்ளோயிங், கண்டினியூவா பப்ளிங் ஆகுதாமா. இது எங்கன்னா பெரிய மலையிலிருந்து நீரூற்று வருது அப்படின்னா அது ஒரு சின்ன நீரூற்றா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியிலேருந்து அப்படியே வரும், மண்ணை பேத்துட்டு அப்படியே தண்ணி வந்துட்டே இருக்கும், சுத்தமாக இருக்கும் அந்த தண்ணி. அந்த தண்ணி தான் மேலேருந்து கீழே வரும். அந்த மாதிரி சொல்றாரு, உன் ஹார்ட்ல இந்த கிருபையின் மேல் கிருபை பரிமாற்றம் நடக்கும் பொழுது யார்கிட்ட இருந்தும் வராது, உன்கிட்ட இருந்தே அது கண்டினியூவா பப்ளிங் ஆகிட்டே இருக்கும், கண்டினியூவா கொப்பளிச்சுட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் கொப்பளிக்கும், ஒவ்வொரு நாளும் ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். அதுல நீங்க என்ன குப்பையை தூக்கி போட்டாலும் ஃப்ளோ ஆகும், என்ன அழுக்க தூக்கி போட்டாலும் அந்த அழுக்கை தாண்டி அது ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். அதனால தான் சில நேரங்களில் உங்களை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஏதோ ஒரு தெரிஞ்ச ஒரு பாவம் செஞ்சிருப்பீங்க, அது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கினுடைய எல்லா கரைகளும் நீங்கி இப்போ சுத்தமாக இருக்க மாதிரியே உங்களுக்கு தெரியும். கழுவப்படுறத உணர்றோம், தப்பு என்கிட்ட மாறுறத நம்ம ஃபீல் பண்ணுறோம். இந்த கிருபை உன்ட்ட ஒர்க் பண்ணிருக்குன்னு நம்பு, இந்த பரிமாற்றம் ஒவ்வொரு நாள் நடக்குதுன்னு நம்பு, உன்னை கொண்டு போக வேண்டிய இடத்துல நான் கொண்டு போவேன் நம்பு அப்படின்றாரு.